வணக்கம் அம்மா. இஸ்லாம் வந்து பெண்களின் உரிமைகளை மறுக்கிறதுக்கு காரணம் என்ன?
எப்படி பறிக்குதுன்னு சொல்றீங்க? ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க புர்கா மூலமா.
ஆமாம் ஆமாம்.
சரி ஐயா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாம் பெண்களின் உரிமையை ஏன் பறிக்கின்றது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப எது மூலமா இப்படி சொல்றீங்க, ஏன் இஸ்லாத்துல பெண்களின் உரிமை பறிக்கப்படுவதா சொல்றீங்கன்னு கேட்டா, முஸ்லிம் பெண்மணிகள் புர்கா அணிகிறாங்கல்ல, அது ஒரு உரிமை பறிப்பு தானே. அவங்க விரும்பிய ஆடையை அவங்க விரும்பிய ஆடையை அவங்களால் அணிய முடிகிறது இல்லையே. குறிப்பிட்ட புர்கா என்கிற இந்த ஆடையை அணியும்படி இஸ்லாம் சொல்வது அவர்களுக்கான ஒரு சுதந்திரம் பறிக்கப்படுவதை தானே உணர்த்துகிறது அப்படின்னு கேட்குறாங்க. முதலாவது இந்த புர்காவுக்கு முன்பாக முதல்ல ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் இது ஆதி மார்க்கம். எங்களுடைய நம்பிக்கையின்படி உலகின் முதல் மனிதர் உருவான போதே இஸ்லாம் என்கிற மார்க்கமும் உருவாகி விடுகிறது. முதல் மனிதர் யார்? ஆதம். ஆதம் இந்த உலகில் தோன்றுகின்ற பொழுது ஆதாம் ஏவாள் என்று சொல்கிறோம் அல்லவா, அதைத்தான் முஸ்லிம்கள் நாங்கள் ஆதம் ஹவ்வா என்று நாங்கள் சொல்வோம். அப்ப ஆதாம் ஏவாள் அவர்களின் காலத்திலேயே இஸ்லாம் வந்துவிட்டது. அவர்கள் கடைபிடிப்பதற்காக இறைவன் சொன்ன மார்க்கம் தான் இஸ்லாம். அவர்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை தான் சொன்னார்கள். அவர்களின் வழிவந்த நோவா அவரும் இஸ்லாத்தையே கடைபிடித்தார். மோசே இஸ்லாத்தையே கடைபிடித்தார். ஈசா என்கிற இயேசு அவரும் இஸ்லாத்தையே கடைபிடித்தார். இவர்களெல்லாம் இறைவனால் நியமிக்கப்பட்ட தூதர்கள். ஆதாம், நோவா, மோசே, இயேசு இவர்களெல்லாம் இறைவன் அல்ல, கடவுளர்கள் அல்ல, இறைவனால் தேர்வு செய்து அனுப்பப்பட்ட தூதர்கள். இது இஸ்லாம் எங்களுடைய நம்பிக்கை. அப்ப ஒவ்வொருவரும் இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தின் அம்சங்களையே கடைபிடித்தார்கள். அல்லாஹ் என்கிற இறைவனையே வணங்கினார்கள். இது எங்களுடைய ஒரு பிரதானமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையினுடைய தொடர்ச்சியாக ஆதாம், நோவா, மோசே, இயேசு இவர்களின் வழியில் வந்த இறுதி இறை தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது நபி அவர்கள் முதல் இறை தூதர் அல்ல, அவங்க தூதர்களின் வரிசையில் வந்த இறுதி இறை தூதர். முகமது நபிக்கு பிறகு இன்னொரு இறை தூதர் கிடையாது. அப்ப முகமது நபி அவர்களின் காலத்தில் இஸ்லாம் தோன்றவில்லை, அதற்கு முன்பே ஆதாமின் காலத்திலேயே இஸ்லாம் தோன்றிவிட்டது. முகமது அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரச்சாரங்களை முன்னெடுத்தார், மக்காவில் முன்னெடுத்தார். ஒவ்வொரு இறை தூதர் வாழ்ந்த காலமும் தேசமும் வேறுபட்டது. அது முகமது நபி அவர்களின் காலகட்டம் வேறுபட்டது, அவர்கள் வாழ்ந்த பூமி தேசம் வேறுபட்டது. அங்கே இஸ்லாத்தை எடுத்துரைத்தார். அதுதான் இப்ப நீங்க முகமது நபி காலத்திலிருந்து என்று இந்த சட்டங்கள் எடுத்துக்கொண்டால் குர்ஆன் என்கிற இறை வேதம் முகமது நபிக்கு தான் அருளப்பட்டது. முகமது நபிக்கு அருளப்பட்ட குர்ஆனில் பெண்களின் உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. இந்த குர்ஆன் எப்போது அருளப்பட்டது? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே அருளப்பட்டது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய குர்ஆனில் பெண்களுக்கு ஏராளமான உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தில் பெண்களுக்கு உரிமைகள் வழங்கப்படலை, பெண்கள் அடிமைப்படுத்தப்படுறாங்க, பெண்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று சொல்லவே முடியாது. ஏராளமான உரிமைகள் இஸ்லாத்தில் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போதல்ல, இன்று நேற்றல்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பு, இருபது வருடத்திற்கு முன்பல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே என்னென்ன உரிமைகள்லாம் பெண்களுக்கு இருக்கிறது ஒன்னொன்னாக நான் உங்களுக்கு நினைவூட்டலுக்காக வேண்டி சொல்றேன். முதலாவது, இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கு அவர்களுக்கு சொத்துரிமை இஸ்லாம் வழங்குகிறது. கணவனின் சொத்தில் மனைவிக்கு பங்குண்டு, தந்தையின் சொத்தில் மகளுக்கு பங்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஆணின் சொத்திலையும் பெண்களுக்கு எவ்வளவு பங்கு இருக்கிறது என்பது இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்லாம் பெண்களுக்கு சொத்துரிமையை வழங்கிவிட்டது. இப்ப நீங்க பாருங்க, இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு எப்போ சொத்துல உரிமை கொடுக்குறாங்க? பல்வேறு நபர்கள் கொடுப்பதில்லை. சொல்லப்போனா சட்டத்தின் மூலமாக கொடுப்பது கூட, பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும் என்கிற சட்டமே அண்மை காலத்தில் நிறைவேற்றப்பட்டதுதான். ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்பு நிறைவேற்றப்பட்டதுதான். அப்ப அதுக்கு முன்பு பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்கணும் என்பது சட்டமாகவே இல்லை. அப்ப சட்டம் என்பது இப்போதுதான் ஒரு ஐம்பது வருஷத்திற்குள்ளாகத்தான் இயற்றப்படுகிறது என்றால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் கடமையாக்கி விட்டது. லிர்ஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன் வலின் நிசாஇ நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். சொத்து குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் பெற்றோர் விட்டு சென்ற சொத்தில் ஆண்களுக்கும் பங்கு இருக்கு, பெண்களுக்கும் பங்குண்டு என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப பெண்களுக்கும் சொத்தில் பங்கு கொடுக்கிறது, இது ஒரு உரிமை. ரெண்டாவது, திருமணம் செய்யக்கூடிய உரிமையை எடுத்துக்கொள்ளுங்கள். திருமணம் பண்றதை பொறுத்தவரையும் இந்திய கலாச்சாரத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்பு வரையிலையும் என்ன நிலைமை இருந்துச்சு? பெண்கள்கிட்ட சம்மதமே கேட்க மாட்டாங்க. பெற்றோர்களாக பார்த்து ஒரு ஆணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. குனிஞ்ச தலை நிமிரக்கூடாது அப்படின்னு சொல்லி வைப்பார்கள். அதுதான் இந்திய, குறிப்பா தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தில் அப்படித்தான் இருந்தது. அந்த சட்டங்களை எல்லாம் உடைத்து இஸ்லாமிய மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே திருமணத்தில் மணமகனை தேர்வு செய்யக்கூடிய உரிமை பெண்களுக்கு உண்டு. பெண்ணு மணமகனை தேர்வு பண்ணலாம். ஒரு ஆண் எப்படி ஒரு பெண்ணை தேர்வு செய்கிறானோ அதுபோல் அதற்கு சமமா ஒரு பெண் தன்னுடைய தான் மணமுடிக்கவிருக்கக்கூடிய ஆணை தேர்வு செய்யலாம். மணமகனை தேர்வு செய்யக்கூடிய உரிமையை இஸ்லாம் பெண்களுக்கு வழங்குகிறது. விவாகரத்து உரிமை இஸ்லாம் கொடுக்குது.
ஆண் விவாகரத்து செய்கிறான் அல்லவா கோர்ட்டின் மூலமாக அவங்கவுங்க மத நம்பிக்கையின்படி, அதுபோல் பெண்களுக்கும் தன்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ பிடிக்கவில்லை, கணவன் நமக்கு தீங்கிழைக்கின்றான், இனி இந்த கணவனோடு சேர்ந்து வாழவே முடியாது என்கிற ஒரு நிலையை அடைந்து விட்டால் பெண்ணும் விவாகரத்து செய்யலாம். பெண்களுக்கு விவாகரத்து உரிமையை இஸ்லாம் வழங்குகிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இதையெல்லாம் இஸ்லாம் சாத்தியப்படுத்தியது. விவாகரத்து உரிமையை கொடுத்து இஸ்லாம் சாத்தியப்படுத்துது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அதெல்லாம் இஸ்லாத்துல இல்லை. கல்யாணம் பண்ணிட்டீங்க, பிரச்சனையா இருக்குது, ரெண்டு பேருக்கும் மனப்பொருத்தம் இல்லை, ரொம்ப சிரமப்படுத்துறாங்க, அப்படியா விவாகரத்தை நீங்கள் நாடி விடுங்கள். ஆண் விவாகரத்து செய்யலாம் என்பதை போலவே பெண்ணும் விவாகரத்து செய்யலாம் என்கிற உரிமை இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே கொடுத்து விட்டது. மத பிரச்சாரங்கள் செய்யலாம், கல்வி கற்கலாம், அப்ப எல்லா விதமான உரிமையும் இஸ்லாத்தில் இருக்கிறது. எப்படி இதை அடிமைப்படுத்துதல்னு சொல்ல முடியும்? கல்வி கற்கிற உரிமை இருக்கிறது, வேத நூல்களை படிக்கலாம், அதற்கு உரிமை இருக்கிறது. கல்வி கற்று வேதத்தை படித்து அதை பிற மக்களுக்கு பிரச்சாரம் செய்யலாம். எப்படி ஆண்கள் பிரச்சாரம் செய்கிறார்களோ அதுபோல் பெண்களும் பிரச்சாரம் செய்யலாம். மத குருமார்களாக பெண்களும் பிரச்சாரம் செய்யலாம். அப்படிப்பட்ட உரிமையை இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கியிருக்கிறது. திருமணம் செய்யக்கூடிய உரிமையை, சொத்துரிமை, எல்லா வகையிலான உரிமையையும் பெண்களுக்கு இஸ்லாம் நிலைநாட்டியிருக்கிறது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே. அப்ப எல்லா உரிமையும் ஒரு சேர இஸ்லாம் கொடுத்திருக்கும் பொழுது பெண்களை அடிமைப்படுத்துது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? எந்த விதத்தில் அடிமைப்படுத்துச்சு? ஒன்னே ஒன்றை தான் சொல்றாங்க. இவ்வளவு நல்ல விஷயங்கள் இஸ்லாத்தில் இருக்கு, இதையெல்லாம் பார்க்காம வெறுமனே புர்கா என்கிற ஒன்றை மாத்திரம் பார்த்து, அதுவும் நல்ல விஷயம், ஆனால் அதை தவறாக பார்த்து இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துதுங்கிறாங்க. இந்த புர்கா என்பதை எடுத்துக்கொள்ளுங்கள், இதுல என்ன அடிமைத்தனம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதா? இல்லை. ஆண்கள் எப்படி ஒரு தேவைக்காக வீட்டை விட்டு வெளியே வரலாமோ அதுபோல் பெண்களும் சில தேவைக்காக வீட்டை விட்டு வெளியே வரலாம். இப்போ நீங்க பாருங்க, இந்த சபையில முஸ்லிம் பெண்கள் இருக்கிறாங்கல்ல, வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது அப்படின்னா தானே அடிமைப்படுத்துதல்னு சொல்லணும். வீட்டை விட்டு வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சா அடிமைப்படுத்துதல்னு சொல்லலாம். அப்படி இல்லையே, இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வருகிறார்கள், ஆர்ப்பாட்டங்களுக்கு வருகிறார்கள், போராட்டங்களுக்கு வருகிறார்கள், அவர்களுடைய தேவைகளுக்காக வீட்டை விட்டு வெளியே செல்கிறார்கள். நல்ல நோக்கங்கள் தேவைகளுக்காக வீட்டை விட்டு தாராளமாக வெளியே போகலாம், அதுலேயும் அடிமைப்படுத்துதல் இல்லை. புர்காங்கிற ஆடையை மாத்திரம் வைத்துக்கொண்டு அடிமைப்படுத்துதல்ங்கிறாங்க. ஆடை எப்படி அடிமைப்படுத்துதல் ஆகும்? ஒரு ஆணை விட ஒரு பெண்ணு கூடுதலாக ஆடை அணிந்து விட்டால் அது அடிமைப்படுத்துதல் ஆயிருமா? இப்போ நாம ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், இதை விட கூடுதலாக பெண்கள் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, அதானே ஹிஜாப், அதானே புர்காங்கிறது. ஆணை விட கூடுதலாக பெண்கள் ஆடை அணிந்து விட்டால் அதற்கு பேர் அடிமைப்படுத்துதலா? அந்த கொஸ்டினை நீங்க கேட்டு பாருங்க.
இப்போ நீங்கள் இதே மாதிரி மற்ற எல்லா நேரங்களையும் அப்படி முடிவெடுக்கிறோமானா இல்லை. இப்போ நீங்கள் உதாரணமாக ஆண்களே சில நேரங்களில் கூடுதலான ட்ரெஸ் போடுறாங்க. இப்போ நீதிபதி எடுத்துக்கோங்க, அவர் நீதிபதி ஜட்ஜு சொல்லத்துக்கு தீர்ப்பு சொல்லத்துக்கு வர்றார். ஜட்ஜு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கு? நம்ம மாதிரி சாதாரண ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கிறாரு. நம்மை விட கூடுதலான ஆடை அணிந்திருக்கிறாரா இல்லையா? நாம் அணிந்திருக்கிற பேண்ட்டு ஷர்ட்டு அதற்கு மேலே ஒரு கோட்டு போடுறாரு, கருப்பு கலரில் ஒரு கோட்டு, கூடுதலான ட்ரெஸ்ஸு போட்டுட்டு தான் தீர்ப்பு சொல்ல வர்றார். அப்போ எந்த வக்கீலாவது ஜட்ஜை பார்த்து ஏன் இப்படி இந்த ட்ரெஸ்ஸு போட்டு உங்களை நீங்களே அடிமைப்படுத்துறீங்க, முதல் இந்த கோட்டை கழட்டுங்க அப்படின்னு சொன்னோமா? நம்ம அதை அடிமைப்படுத்துறதெல்லாம் நம்ம நினைக்கவே இல்லை. அது ஒரு கூடுதல் ஆடை, அவங்களுடைய ப்ரொஃபஷனலுக்காக, அவங்களுடைய ஒரு தொழிலுக்காக, அவர்கள் செய்யக்கூடிய பணி நிமித்தமாக அந்த ஆடையை தேர்வு செய்திருக்கிறார்கள். அதுபோல மருத்துவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவர்கள்லாம் அரைக்கால் டவுசர் போட்டுட்டா உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஃப்ரீயா, அவங்க கூடுதலான ட்ரெஸ் போட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ மருத்துவர்கள் கூடுதலாக ஆடை அணிந்தால் அதை நாம அடிமைப்படுத்துதல்னு சொல்றோமா? இல்லை. கூடுதலாக ஆடை அணிவதாலேயே அடிமைப்படுத்துதல் என்று ஆகிவிடாது. இந்த உலகத்துல நடைமுறையில வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு நோக்கங்களுக்காக கூடுதலான ஆடை அணிகிறார்கள். காவல்துறையை சார்ந்தவர்கள் கூடுதலாக தான் ட்ரெஸ் போடுறாங்க, நார்மலா இருக்கிற நம்மை விட கூடுதலாக ஆடை அணிகிறார்கள். ஒரு நீதிபதி கூடுதலாக ஆடை அணிகிறார், ஒரு மருத்துவர் கூடுதலாக ஆடை அணிகிறார். அதுபோல் ஒரு முஸ்லிம் பெண்மணி அவள் தன்னுடைய நம்பிக்கையின்படி கூடுதலாக ஆடை அணிகின்ற பொழுது, ஆணை விட கூடுதலாக ஆடை அணிகின்ற பொழுது அதுல நன்மை இருக்கா இல்லையா என்றுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய கூடுதலாக ட்ரெஸ் போட்டதுனால எப்படி அடிமைப்படுத்துதலாகும்? அது இல்லை, அப்படி அப்படி கிடையாது. இப்போ நீங்க இஸ்லாத்துல பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் புர்கான் முத எதை சொல்லுதுன்னு அதை நம்ம விளங்கணும். இந்த கருப்பு கலர்ல உள்ள ட்ரெஸ்ஸை மட்டும்தான் இஸ்லாம் புர்கான்னு சொல்லலை, அது கருப்பு கலர்ல தான் இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய புர்காங்கிறது என்ன? பெண்களுக்கு சொல்லக்கூடிய புர்கா என்னன்னா, பெண்கள் அவங்க முகம் வெளியே தெரியணும், கை வெளியே தெரியணும், கால் பாதம் வெளியே தெரிய வேண்டும், இவை அல்லாத மற்ற பகுதிகளை மறைத்திருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய புர்கா. முகம் வெளியே தெரிய வேண்டும், முகத்தை மறைக்கக்கூடாது, கை வெளியே தெரியணும், கால் பாதம் வெளியே தெரியணும், ஏனைய பகுதிகளை மறைத்து கவர் பண்ணணும், ஏனைய பகுதிகளை மறைத்து கொள்ளணும். ஏன்னா நமக்கு இயல்பாகவே தெரிகிறது, ஒரு ஆணின் உடலை விட பெண்ணின் உடல் என்பது கவர்ச்சிகரமானதுதான். நம்ம வீட்டில் சம வயதுடைய ஒரு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் இருக்கிறார்கள். பதினஞ்சு வயசு ஆண் பிள்ளையும் இருக்கிறார், பெண் பிள்ளையும் இருக்கிறார். ரெண்டு பேரையும் ஆடை விஷயத்தில் நம்ம சமமா பார்ப்போமா அப்படின்னு நீ யோசிச்சு பார்க்கணும். ஆடை விஷயத்துல சமமா பார்ப்போமா? ஆண் பிள்ளை ஒரு பதினஞ்சு வயசு ஆண் பிள்ளை அவர் வீட்டுக்கு வர்றாரு, மேல் சட்டையெல்லாம் கழட்டிக்கிட்டு மேல எந்த ஆடையும் இல்லாமல் உட்கார்ந்து சாப்பிடுவார். தப்பு சொல்ல மாட்டோம், கண்டிக்க மாட்டோம்.
மேல லேசா ஒரு பனியனை மாத்திரம் அணிந்து கொண்டு வெளியே செல்வார், விளையாட போகிறேன் என்பார், அனுமதிப்போம், ஆண் பிள்ளையை அனுமதிப்போம். மேலாடை இல்லாம வெறும் அரைக்கால் டவுசரை போட்டு வீட்டுக்குள்ளே சுற்றி கொண்டிருந்தால் அனுமதிப்போம். அதுவே ஒரு பெண்ணுக்கு அனுமதிப்போமா? அதே பதினைந்து வயதுடைய ஒரு பெண் மேலாடை இல்லாம வீட்டுக்குள்ள, நம்ம வீட்டில் தான் நம்ம உறவுகள் தான் இருக்கிறாங்க, மேலாடை இல்லாம ஒரு பெண் வீட்டுக்குள்ளே இருந்தால் அனுமதிப்போமா? நம்ம தான் இருக்கிறோம், பெற்ற தகப்பன் தான் இருக்கிறாரு, உடன் பிறந்த அண்ணன் தம்பி தான் இருக்கிறாங்க, அப்படி நம்ம பார்க்கறது இல்லை. பெண் என்றால் கூடுதலாக ஆடை தேவை என்பதை நாம் அனைவரும் நம்முடைய கலாச்சாரத்திலேயே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். இந்திய கலாச்சாரத்திலேயே அது ஒரு அம்சம், தமிழர்களின் கலாச்சாரத்திலேயே அது ஒரு அங்கம். ஆண்களை விட பெண்கள் கூடுதலான ஆடை அணிய வேண்டும் என்பது தமிழர்களின் கலாச்சாரத்தில் உள்ளது. அது அப்ப அனைவரும் நம்ம ஒப்புக்கொண்டிருக்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆமா, நார்மலா உள்ள ட்ரெஸ் பத்தாது, பெண்களின் உடல் கவர்ச்சிகரமானது, அது யாரா இருந்தாலும் சரி கூடுதலாக ஆடை அணிய வேண்டும். அதைத்தான் நம்ம வீட்டில் கடைபிடிக்கிறோம். வீட்டில் கடைபிடிப்பதைத்தான் நாட்டிலையும் கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. நீங்க வெளியே போறீங்களா, உங்க முகம் வெளியே தெரியட்டும், கை காலு வெளியே தெரியட்டும், மற்ற பகுதிகளை மறைத்துக் கொள்ளுங்கள், தலையில ஒரு முக்காடை போட்டுக் கொள்ளுங்கள். இதான் புர்கா, இதான் பர்தா, இதுதான் ஹிஜாபு. இது குறிப்பிட்ட நிறத்தில் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லல. கருப்பு கலர்ல தான் இருக்கணும் அப்படி இஸ்லாம் சொல்லல, பச்சை கலர்ல தான் இருக்கணும் அப்படி இஸ்லாம் சொல்லல. எந்த கலர்லையும் இருக்கலாம். இப்ப நீங்க பாருங்க, நம்ம மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க அவங்க எப்படி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க? அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கிறீங்களா? சினிமாவில் உள்ளதையெல்லாம் விட்டுருங்க. முதலமைச்சராக ஆகி பத்திரிகையாளர் சந்திப்பு, பேட்டிகள் என்று அவங்க வலம் வந்த நிலையில அவங்க ஆடையை பார்த்தீங்கன்னு வைங்க, காலு கூட தெரியாது, கால் பாதமே தெரியாது, இதுவரை மறைச்சிருப்பாங்க. பச்சை கலர்ல ஒரு பெரிய அடர் நிறத்துல ஒரு சேலை அணிந்திருப்பார்கள். ரெண்டு கை தெரியும், தலை முகம் தெரியும், கால் கூட தெரியாது. மேல தலையில ஒரு முக்காடு போட்டு அதுக்கு பேர் தான் புர்கா. இதுக்கு பேர் அடிமைப்படுத்துதல். அப்ப ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அடிமைப்படுத்தக்கூடிய ஆடையை அணிஞ்சிருந்தாங்க. அவங்க அணிஞ்சிருந்தாங்கல்ல, முழுவதையும் மறைத்திருந்தார்கள். தலை மட்டும், தலை மேல மட்டும் தெரிஞ்சல்லவா, அந்த மேல ஒரு ஸ்கார்ஃப் போட்டாங்கன்னா புர்கா, அதுக்கு பேர் ஹிஜாப். அது எந்த நிறத்திலும் இருக்கலாம். இப்ப இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவங்க என்ன ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படி ட்ரெஸ் போடுறாங்க? முழுவதுமா ஜெயலலிதா அம்மையார் அவர்களை போல முழுவதுமாக மறைத்துக் கொள்வார்கள். கை தெரியும், முகம் தெரியும், காலு தெரியும், அவ்வளவுதான். மற்ற எல்லா பகுதியும் மறைத்துக் கொள்வார்கள். கலர் தான் வேற. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பச்சை நீலம்ங்கிற அந்த அடர் நிறத்துல ஆடை அணிவார்கள். மம்தா பானர்ஜி சாஃப்ட் கலர்ல வெள்ளை சந்தனம் இந்த கலர்ல அணிவார்கள். கலர் தான் வித்தியாசமே தவிர இருவரும் ஒரே பாணியில் ஆடை உடுத்தக்கூடியவர்கள் தான். தலையில முக்காடை போட்டு விட்டால் அதற்கு பேர் ஹிஜாப். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அணிந்த ஆடையை நீ கற்பனை பண்ணி பாருங்க, அதுல தலையில ஒரு முக்காடு போட்டா அதுக்கு பேர் புர்கா. அது அடிமைப்படுத்தக்கூடிய ஆடையா? அதைத்தான் நம்ம கேட்கிறோம்.
எந்த விதத்திலையும் அதுல அடிமைத்தனம் இல்லையே. அப்ப ஏன் பெண்களை இஸ்லாம் அடிமைப்படுத்துது, பெண்களை இஸ்லாம் அடிமைப்படுத்துதுன்னு ஏன் நினைக்கணும்? கவர் பண்ணக்கூடிய விஷயங்களை கவர் பண்ணித்தான் ஆகணும். நம்ம இயல்புலேயே நாம நம்புறோம், பெண் ஆண்களை விட பெண்களின் உடல் கவர்ச்சிகரமானது, அது மறைக்கப்பட வேண்டியது. இந்த இந்த வாதம் சரியா தப்பா? அப்ப மறைக்கப்பட வேண்டியது, கவர் செய்யப்பட வேண்டியது என்றால் கவர் செஞ்சுதான் ஆகணும். எல்லோரும் நம்ம பயன்படுத்துறோம். மதிப்பு மிக்க சில பொருட்களாக இருந்தால் செல்போன் எடுத்துக்கோங்க. செல்போனு கவர் போடுறார். ஏன் கவர் போடுறாரு? அது மதிப்பு மிக்க பொருள், அதை கவர் பண்ணணும், அதனால தானே. வீடுகளில் வீதிகளில் நம்ம பல்வேறு விதமான இனிப்பு பண்டங்களை பார்க்கிறோம், மதிப்புமிக்க பொருட்கள். அதுல அசுத்தங்கள் படிந்து விடக்கூடாது, தவறான பொருட்கள் அதன் மேல் அமர்ந்து விடக்கூடாது. அப்ப இனிப்பு பண்டங்களின் மீது கவர் செய்கிறார்கள். அப்போ மதிப்புமிக்க பொருள் என்று சொன்னால் அதை கவர் பண்ணித்தான் ஆகணும், அதான் நல்லது. இஸ்லாம் என்ன சொல்கிறது? பெண் மதிப்பு மிக்கவள். இப்ப வெளியில நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, இனிப்பு சுவீட்டு விற்கிறாங்க. ஒருத்தர் எந்த கவரும் பண்ணாம ஈ மொக்கிது, அசுத்தங்கள் தூசிகள் படியுது, ஓப்பன்ல விற்கிறாரு. அவர்கிட்ட போய் நீங்க வாங்குவீங்களா? அல்லது இன்னொருத்தர் கண்ணாடி போட்டு எந்த தூசியும் படியாத விதத்துல கவர் பண்ணி வைக்கிறார், அங்க போய் வாங்குவோமா? சுத்தத்தை தானே நம்ம விரும்புறோம். அப்ப மறைக்கப்பட வேண்டிய பொருளை மறைத்தாக வேண்டும், கவர் செய்யப்பட வேண்டிய பொருளை கவர் செய்தாக வேண்டும். பெண் என்பவள் அவளின் உடல் மறைக்கப்பட வேண்டியது, அவளுடைய உடல் ஆணின் உடலை விட கவர்ச்சிகரமானது. அப்ப அவள் தன்னுடைய உடலை மறைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை அவளுக்கு இருக்கிறது. அவள் தன்னுடைய உடலை மறைத்துக் கொள்ளக்கூடிய உரிமையை நாம இங்கிருந்து கொண்டு அடிமைப்படுத்துதல் எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி அடிமைப்படுத்துதல்? இந்த இந்த ஆடை அணிஞ்சதுனால என்ன அடிமைப்படுத்திட்டாங்க, என்ன அவங்க அடிமைப்படுத்தப்பட்டாங்க, என்ன உரிமையை அவங்க இழந்துட்டாங்க? வேறு எந்த நபர்களை காட்டிலும் எல்லா விதமான உரிமையும் இஸ்லாத்தில் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் மானத்தை மறைக்கிற விதமான இந்த ஆடையையும் இஸ்லாம் அணிய சொல்கிறது. அவ்வளவுதான். நீங்க மறைந்த மதுரை ஆதீனம் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர், நாட்டில் அப்போ கற்பழிப்பு சம்பவங்கள் அது மாதிரி சம்பவங்கள்லாம் அதிகமாக நடந்து கொண்டு இருந்தது, இப்பவும் அவ்வப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ பத்திரிகையாளர்கிட்ட சந்திப்பு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, மதுரை மறைந்த மதுரை ஆதீனம், இப்போதைய ஆதீனம் அல்ல. அவங்கள்ட்ட கேட்கும்போது மதுரை ஆதீனம் அவங்க சொல்றாங்க பல விஷயங்களை சொல்லிட்டு, பெண்கள் நீங்க முஸ்லிம்கள் பர்தா அணிவதை போல் நீங்களும் பர்தா அணிய வேண்டும், அதுதான் பெண்களுக்கு நல்லது என்று இந்து பெண்களுக்கு சொல்கிறார். ஒரு இந்து துறவி, ஒரு இந்து சாமியார், முஸ்லிம் அல்ல, முஸ்லிம் மதகுரு அல்ல அவர், ஒரு இந்து ஆன்மீக குரு, மதுரையின் ஆதீனம் என்கிற அளவிற்கு பொறுப்பில் வகித்தவர்கள், மதிப்பிற்குரிய மதுரை ஆதீனம் அவர்கள். அவர் சொன்னாரு, முஸ்லிம் பெண்மணிகள் பர்தா அணிவதை போல நீங்களும் பர்தா அணிங்க, புர்கா போடுங்க, இந்து பெண்களுக்கு சொல்றார். அப்ப பாருங்க, அது அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆடையா அவங்க கருதி இருந்தால் அதை அணிய சொல்லுவாங்களா? ஆடை ட்ரெஸ்ஸு போடுறதுனால எல்லாம் எந்த அடிமையும் கிடையாதுங்க. இதை போட்டதுனால நடக்க முடியலையா, இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுனால வெளியே வர முடியலையா, இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுனால சாப்பிட முடியலையா, எல்லா வகையிலும் அவங்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்கு.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸு போடாமல் ஒருத்தவங்க ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறாங்க, ஒரு ஆட்டோவில் பயணிக்கிறாங்க, யோசிச்சு பாருங்க. வெறுமனே ஒரு ஒரு சாரி மட்டும் உடுத்தி கொண்டு இந்த ட்ரெஸ்ஸு போடாமல் போ போகிறாங்கன்னா சுற்றி ஆண்கள் இருக்கிறாங்க, உட்காரத்துக்கு சீட் இல்லை, ஒரு கம்பியை பிடித்து கொண்டு நிற்க வேண்டும். இப்போ சாரி மட்டும் உடுத்தி கொண்டிருக்கிற ஒரு பெண்ணால் இயல்பாக கம்பியை பிடித்து கொண்டு நிற்க முடியுமா? சுற்றி ஆண்கள் இருக்கின்ற பொழுது எவ்வளவு சங்கோச்சப்படுவாங்க, எவ்வளவு சங்கடப்படுவாங்க. அதுவே புர்கா அணிந்திருந்தால் அந்த சங்கடம் இல்லை. எங்கேயும் கையை நீட்டுக்கொண்டு ஒரு ஒரு பொருளை பிடித்து கம்பியை பிடித்து கொண்டு பஸ்ஸில் பயணிக்க முடியும், ஆட்டோவில் பயணிக்க முடியும், யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லை. சுற்றி ஆண்கள் அமர்ந்திருந்தால் கூட எந்த சங்கடத்தையும் அவர்கள் உணர மாட்டார்கள். அப்ப எல்லா வகையிலையும் புர்கா என்பது பெண்களுக்கு கண்ணியத்தை வழங்கக்கூடிய ஆடையாகத்தான் இருக்கிறதே ஒழிய அது அடிமைப்படுத்தக்கூடிய ஆடையாக எங்கேயும் இல்லை. புர்காவில் எந்த அடிமைப்படுத்துதலும் இல்லை என்பதை நாம தெளிவாக புரிந்து கொள்ளணும்.
الله أكبر، الله أكبر.